தூய ஆவியானவரின் ஆலயத்தை பற்றி இன்று பார்ப்போம். திருத்தூதர்கள் இறைவார்த்தையை கற்பிப்பதிலும் ஜெபிப்பதிலும் வெகு ஆர்வமாக ஈடுபட்டு வந்தார்கள். அவர்கள் பிரசங்கித்த போது அநேகர் மனமாற்றம் அடைந்தனர், குணமடைந்தனர், விடுதலை அடைந்தனர். எபிரேயர்களும் கிரேக்கர்களும் மனம் மாறினர். சீடர்களின் எண்ணிக்கை பெருகி வந்தது. அதில் ஏழைகளும் பணக்காரர்களும் இருந்தனர். அநேகர் தங்களது நிலப்புலன்கள் வீடுகளை விற்று திருத்தூதருடைய காலடியில் வைப்பர். அது அவரவர் தேவைக்கு தக்கவாறு பகிர்ந்து கொடுக்கப்படும். பின்பு கைப்பெண்களுக்கு கைம்பெண்களுக்கு திருத்தூதர்கள் உணவு கொடுக்க தொடங்கினர். அப்பொழுது கிரேக்க மொழி பேசுவோர் தங்களுடைய கைம்பெண்கள் அன்றாட பந்தியில் முறையாக கவனிக்கப்படவில்லை என்று எபிரேய மொழி பேசுவோருக்கு எதிராக முணுமுணுத்தனர். திருத்தூதர்களின் மனித நேயமிக்க செயல்கள் ஊழியத்தில் பிரச்சனையை கொண்டு வந்தது. திருத்தூதர்கள் ஜெபிப்பதற்கும் இறை வார்த்தையை கற்பிப்பதற்கும் நேரமில்லாமல் பந்தி பரிமாறுவதில் ஈடுபட்டிருந்தனர். நான் நினைக்கிறேன், ஆண்டவரே இந்த பிரச்சனையை அனுமதித்திருப்பார். ஏனெனில் திருத்தூதர்களே நேரடியாக பந்தி பரிமாறுவது ஆண்டவரின் விருப்பமல்ல. பிறகு அவர்கள் உணர்வடைந்து இப்படி கூறினார்கள். எனவே பன்னிரு திருத்தூதர்களும் சீடர்களை ஒருங்கே வரவழைத்து, நாங்கள் கடவுளுடைய வார்த்தையை கற்பிப்பதை விட்டு விட்டுவிட்டு பந்தியில் பரிமாறும் பணியில் ஈடுபடுவது முறையல்ல. திருத்தூதர்கள் மேலும் கூறியது, ஆதலால் அன்பர்களே, உங்களிடமிருந்து நற்சான்று பெற்றவர்களும் தூய ஆவி அருளும் வல்லமையும் ஞானமும் நிறைந்தவர்களுமான ஏழு பேரை கவனமாய் தேர்ந்தெடுங்கள். அவர்களை நாம் இந்த பணியில் நியமிப்போம். நாங்களோ இறை வேண்டலிலும் இறைவார்த்தை பணியிலும் உறுதியாய் நிலைத்திருப்போம் என்று கூறினார். நாம் நம்முடைய அழைப்பிலிருந்து விலகிச் செல்லும்போது ஆண்டவரின் பிரசன்னம் நம்முடைய வாழ்விலே குறைந்து போகும். நாம் பலவீனம் அடைந்து விடுவோம். அரசர் சவுல் குருக்களின் வேலையை எடுத்துக்கொண்ட போது அவர் பலவீனப்பட்டு போனார். தூய ஆவியானவரின் ஆலயம். உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோயில் என்று உங்களுக்கு தெரியாதா? திருத்தூதர் பவுல் தூய ஆவியின் கொடைகளால் நிறைய பெற்றிருந்த ஆதிகால கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் கடவுளின் ஆலயம் என்று எழுதுகிறார். திருவிவிலியம் நமது உடல் தூய ஆவி தங்கும் கோயில் என்று பறைசாற்றுகிறது.
நமது ஆவி தூய ஆவி அமரும் அரியணை. அவர் நம்மீது ஆவியில் உறைகிறார். அங்கிருந்து நம்மிலே நம் வழியாக செயலாற்றுகிறார். நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோயிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில். தொடர்வோமா நண்பர்களே?